ஏற்கனவே நம்ம இவர் தான் சொல்லுவாரு, நம்ம திரு சீமான் அவர்கள் சொல்லுவாங்க, பூரா அணில் குஞ்சுகள் அப்படிம்பாரு. இந்த அணில் குஞ்சுகளுடைய சேஷ்டை தான் இது, சரிங்களா?
ஊரெல்லாம் ஒரே அணில் குஞ்சுகள் ஆகி போயிடுச்சோ சார்?
எம்எல்ஏவா இருந்தாரு
ஐயா, எம்ஜிஆர் நடிகர், விஜய் நடிகர்னா அப்போ உதயநிதி ஸ்டாலின் யாரியா?
உதயநிதி ஸ்டாலின் வந்து இவங்க
அவரும் உடனே துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு.
அது வந்து
முட்டு கொடுக்குறீங்களா அவருக்கு, விஜய்க்கு?
புரிஞ்சுக்கோங்க. யாருக்கு முட்டு கொடுக்குறோம்? விஜய்க்கு நாங்க எதுக்கு முட்டு கொடுக்குறோம்? அதாவதுங்க, அரசியலா அரசியலா செய்யணும். ஒரு அரசு நடத்தக்கூடிய ஒரு ஜல்லிக்கட்டுல வந்து கொடியை கட்டி கோஷம் போடுறோம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன புத்தி இருக்கு, என்ன அறிவு இருக்கும்? அறிவு கட்டவங்களுக்கு நீங்க வக்காலத்து கொடுத்து கேள்வி கேட்டுட்டு உக்காந்துட்டு இருக்கீங்க.
ஏன்னா முதல் மைய எதிரியே திமுக தான். திமுக ஒண்ணுமே செய்யல மக்களுக்கு, திருட்டு திமுக அப்படின்னு விஜய் சொல்றாரு. சந்தர்ப்பத்துல திமுகவோட நிலை என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? அப்படியும் ஜெயிப்பீங்களா? காங்கிரஸ் அல்லாம நீங்க ஜெயிப்பீங்களா?
அதாவது முத விஜய்க்கு அங்க பெரிய ஆஃபர் டெல்லியில வச்சிருக்கான், புரியுதா? இதெல்லாம் இங்க பாருங்க, விஜய்ங்கிற ஒரு பெரிய பிம்பத்தை நீங்க காட்டுறீங்க. அந்த விஜய்ங்கிற பிம்பம் ஒரு ஜீரோங்கிறத உங்களுக்கு புரியல. அரசியல்ல தாக்கு பிடிச்சி நிக்கணும்.
செல்வ பெருந்தகைய திமுக விலைக்கு வாங்கிருச்சுங்கிற மாதிரி ஒரு குரூப் பேசுறாங்க. அதனால அவர் திமுக ஆதரவு நிலைப்பாடுல இருக்காரு. திருச்சி வேலுச்சாமி போன்ற தலைவர்கள்லாம் பாத்தீங்கன்னா வந்து எதிர்க்கிறாங்க. பஞ்சமே வரலையா?
அது ரொம்ப கொஞ்சம்.
திராவிட மாடல் ஆட்சியில பஞ்சம் இல்லாத ஒரே இடம் சாராய கடை. அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். sayaam டிவி சார்பாக நம்முடன் இன்று திரு காமாட்சி நாயுடு, முனைவர் காமாட்சி நாயுடு ஐயா இருக்காரு. ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம்.
ஐயா இப்போ நேத்து நடந்த பாலமேடு ஜல்லிக்கட்டு மதுரையில, அதுல வந்து நம்ம அரசாங்கம் ஏற்பாடு பண்ண ஜல்லிக்கட்டுல வந்து ஒரே தவெக கொடியா பறந்துச்சுன்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, ஒரு பொது நிகழ்ச்சியில வந்து இப்போ நேற்று நடந்தது அரசு நடத்துதுங்கிறது தெரியும். முதலமைச்சர் இவர் துணை முதலமைச்சர் தான் அந்த அதை வந்து ஓபன் பண்ணாங்க. இன்னைக்கு காலையில கூட அலங்காநல்லூர் ஜல்லிக்கிட்ட நம்ம மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து ஓபன் பண்ணி வச்சாங்க. இதெல்லாம் அரசு சம்பந்தப்பட்ட விழாக்கள். இந்த விழாவில வந்து யாருமே வந்து கொடியை இப்ப நம்ம திமுக கொடியவோ காங்கிரஸ் கொடியவோ கம்யூனிஸ்ட் கொடியோ யாரும் கொடியை காட்டுற வழக்கம் கிடையாது. ஆனா இந்த தவெக வந்து இந்த மாதிரி பண்றான்னா இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கிட்டது என்ன சொல்லுங்க? பூரா அயோக்கிய பயிலுவோம். அதாவது என்னன்னா, ஏற்கனவே நம்ம இவர் தான் சொல்வாரு, நம்ம திரு சீமான் அவர்கள் சொல்லுவாங்க, பூரா அணில் குஞ்சுகள் அப்படிம்பாரு. இந்த அணில் குஞ்சுகளுடைய சேஷ்டை தான் இது, சரிங்களா?
ஊரெல்லாம் ஒரே அணில் குஞ்சுகள் ஆகி போயிடுச்சோ சார்?
ஊரெல்லாம் அணில் குஞ்சுன்னா எல்லாம் என்ன பண்றது? எல்லாம் கிண்டர் கார்டன்ல படிக்கிற அணில் எல்லாம் வந்துச்சுனாக்கா ஓட்டு வருமா இவனுங்க?
நான் பாக்குறேன் ஐயா, இப்போ நேத்து கூட நான் வந்து திருவள்ளூர் பக்கம் போயிட்டு இருந்தேன்.
சரி,
எந்த இடத்துல எல்லாம் திமுக போஸ்டர் வந்து பொங்கலுக்கு ஒட்டியிருக்காங்களோ பக்கத்துல வந்து ஒரு எண்பது பேர் நூறு பேர் போட்டோ போட்டு விஜய் போட்டோவை போட்டு பக்கத்திலேயே ஒட்டி வச்சிருக்காங்க ஐயா.
அந்த இடத்துல ஒட்டிருப்பான்.
அது வந்து கட்சி இன்னும் இவங்க எதிர்க்க எதிர்க்க பயங்கரமா வளருது அப்படிங்கறத காட்டுதோ
ஐயா நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, தாவேக்காங்கிறது வந்து ஒரு கட்சி தான், அரசியல் கட்சி. ஆனா அந்த கட்சியினுடைய ஒரு தலைவர் யாரு? ஒரு நடிகர். அவர் உச்சபட்ச நடிகராக இருந்து அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்மளும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி நம்மளும் வந்துடலாம், ஒரு முதலமைச்சரா வந்துடலாம் ஒரே ஸ்ட்ரோக்ல அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா எம்ஜிஆர் வந்து ஒரு ஸ்ட்ரோக்ல வரல. அவர் கட்சி ஆரம்பிச்சு ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னாடி தான் எழுபத்தி ரெண்டுக்கு ஆரம்பிச்ச கட்சி. அதுக்கப்புறம் எண்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான் அவர் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு எழுபத்தி எட்டுல தான் எழுபத்தஞ்சு எழுபத்தெட்டுல தான் அவர் வர முடிஞ்சுச்சு. அது வரையும் மொதல் பை எலெக்ஷன் வந்து எம்பி பை எலெக்ஷன்ல நின்று, திண்டுக்கல் பை எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு எம்எல்ஏ பை எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சாங்க. இதெல்லாம் ஜெயிச்சு அது டெவலப் பண்ணாரு. அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலயே வந்து திமுகல இணைஞ்சாரு. திமுகல வந்து உச்சபட்ச பொறுப்புன்னு சொல்லக்கூடிய பொறுப்புல எல்லாம் இருந்தார். யார் அவர் எம்பியா இருந்தாரு, எம்எல்ஏவா இருந்தாரு.
ஐயா? எம்ஜிஆர் நடிகர், விஜய் நடிகர்னா அப்போ உதயநிதி ஸ்டாலின் யார் ஐயா?
உதயநிதி ஸ்டாலின் வந்து இவங்க அளவுக்கு இல்லை.
அவரும் உடனே துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு.
அது வந்துங்க நீங்க துணை முதலமைச்சர் ஆனாரு, எம்எல்ஏ ஆறுறது, துணை முதலமைச்சர் ஆகுறதெல்லாம் வந்து அது எங்க
அப்போ திமுக கட்சிக்காரங்களுக்குன்னா ஒரு ஜனநாயகம், திமுக கட்சி அல்லாதவர்களுக்கு ஒரு ஜனநாயகமாயா?
நீங்க தப்பான தகவல்களை பரப்புரை பண்றீங்க. ஒரு விஷயம் மக்கள் கேட்க மாட்டாங்க.
இல்லையா மக்கள் கேக்குறாங்க ஐயா, இது
மக்கள் என்ன கேட்கணும்? மக்கள் விஜய்க்கு ஓட்டு போட்டா இப்ப வரும்போது சீஃப் மினிஸ்டர் வரட்டும், நாங்க ஒன்றும் தடுக்க முடியாது. புரிஞ்சுக்கோங்க.
முட்டு கொடுக்குறீங்களா அவருக்கு, விஜய்க்கு?
யாருக்கு முட்டு கொடுக்குறோம்? விஜய்க்கு நாங்க எதுக்கு முட்டு கொடுக்குறோம்? அதாவதுங்க, அரசியலா அரசியலா செய்யணும். ஒரு அரசு நடத்தக்கூடிய ஒரு ஜல்லிக்கட்டுல வந்து கொடியை காட்டி கோஷம் போடுறோம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன புத்தி இருக்கு, என்ன அறிவு இருக்கும்? அறிவு கட்டவங்களுக்கு நீங்க வக்காலத்து கொடுத்து கேள்வி கேட்டுட்டு உக்காந்துட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாம.
ஐயா இல்லையா, எனக்கு நீங்க நீங்க ஒவ்வொன்றும் செய்யறத பார்த்தா விஜயை பார்த்து பயப்படுறீங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்துகிட்டே இருக்குது ஐயா.
ஐயா விஜய் மாதிரி இங்க பாருங்க, அவன் ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்கான், உச்சபட்ச ஒரு நடிகரா இருந்தவன் அவன் அரசியலுக்கு வர்றான், அவனுடைய ரசிகர்கள் நிறைய இருக்கான், லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கான். அப்படிங்கும்போது அவனை கண்டு நாங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அதே சமயத்துல வந்து அவனுக்கு நாங்க வந்து பதில் கொடுக்கணும் இல்ல, பதில் கொடுக்காம நாங்க கதவை சாத்திக்கிட்டு ரூம்குள்ளே உட்காந்துட்டு இருக்க முடியுமா?
பதிலே அவரை பத்தி எங்கேயுமே பேச மாட்டேங்கிறீங்களே பொது மேடைகள்ல.
ஏ அதாவது பேசக்கூடிய அளவுக்கு அவன் என்ன பண்ணியிருக்காரு, அவரு என்ன பண்ணியிருக்காரு ஐயா?
இவ்வளவு பெரிய வளர்ச்சி, திடீர் கட்சியை ஆரம்பிச்சு இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சதே பெரிய முன்னேற்றமாச்சே ஐயா.
இவ்வளவு பெரிய சார் இங்க பாருங்க, நீங்க ஒரு விஷயம் இங்க பாருங்க, எல்லாமே வந்து நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஆளுகின்ற கட்சிக்கு எப்பயுமே எதிர்கட்சின்னு ஒண்ணு இருக்கத்தான் செய்யும். அந்த எதிர்கட்சி வந்து சரியான முறையில செயல்படாதனால இவரு டேக்கன் ஓவர் பண்றாரு அதை. இப்ப எடப்பாடி வந்து சரியான முறையில செயல்பட்டாருன்னா இவரு இருக்க இடம் தெரியாம போயிடும். அவர் சரியா செயல்படாதனால இவரு பண்றாரு. இப்ப இந்த போஸ்டர் ஓட்டுறது, எல்லா படத்தையும் போட்டு ஓட்டுறது, இதனால வந்து கட்சி வளர்ச்சி அடைஞ்சிருமான்னா அடையாது. உங்களுக்கு தெரியாது சார்.
கூட்டம் வருதே ஐயா, லட்சக்கணக்கில் கூட்டம் வருதே ஐயா.
நீங்க நீங்க இங்க பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஏப்ரல் மாசம் பதினெட்டாம் தேதி இதே சென்னையில நான் ஒரு மாநாடு போட்டேன்.
திமுகக்கே வராத கூட்டம் இப்போ வந்துகிட்டு இருக்குது ஐயா.
அந்த காலம் எந்த காலம் பாருங்க, தொண்ணூத்தி ஒன்பது. அப்பமே போலீஸ் ரிப்போர்ட்டே வந்து ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து கலந்துக்கிட்டாங்கன்னு, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து பீச்சில் மாநாடு போட்டேன் ஏப்ரல் மாசம் அஞ்சாம் தேதி. நல்லா ஹிந்து பேப்பரை ஓப்பன் பண்ணி பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒண்ணு அஞ்சு ஏப்ரல்.
சரி ஐயா, இப்போ அதை சார்ந்து ஒரு கேள்வி ஐயா. இப்ப பாத்தீங்கன்னா பத்து பேர் கொண்ட ஒரு குழுவை போட்டிருக்கிறார் விஜய் அவர்கள். தேர்தல் பிரச்சார குழு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, பத்து பேர்.
சார் அவங்க கட்சியில போடத்தானே சார் செய்வாங்க. அவங்க என்ன கட்சின்னு ஆரம்பிச்ச என்ன அபிப்பிராயம்?
அதை பத்தி உங்க அபிப்பிராயம் என்னய்யா?
கட்சியில அவங்க அரசியல் பண்றதுக்காக கட்சியில ஒரு நிர்வாகிகளை நியமிக்கிறாரு. இத போய் நம்ம இதுல எல்லாம் என்ன அபிப்பிராயம் இருக்கு? அவங்க என்ன செயல்முறை இங்க பாருங்க
கட்சி ரொம்ப வளருது அப்படிங்கறத ஒரு எண்ணத்துல கொண்டுதான் அப்படி பண்றாங்களோ?
சார், வளருது வளரல இங்க பாருங்க
ஏன்னா முதல் மைய எதிரியே திமுக தான். திமுக ஒண்ணுமே செய்யல மக்களுக்கு, திருட்டு திமுக அப்படின்னு விஜய் சொல்றாரு.
ஐயா, இங்க பாருங்க, மக்கள் அதான் நினைக்கிறான்னு மக்களை பத்தி சொல்லாதீங்க.
மக்களும் அதே தான் நினைக்கிறாங்க ஐயா.
மக்கள் வந்து சாஞ்சா சாயிர பக்கமே சாயிர சம்பரி ஆடுகளான்னு ஏற்கனவே பேசி பாடிட்டாரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அதனால நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை சார். இன்றைய வந்து வந்து திராவிட மாடல் ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து தனி மவுசு இருக்கு.
ஐயா, இந்த திருவொற்றியூர் பகுதியில கூட வந்து திமுக கொடுத்த பொங்கல் பரிசு மூவாயிரமும் அந்த பொங்கல் கிட்டும் நிறைய பேர் வாங்க மறுத்துட்டதா பேசிக்கிறாங்க ஐயா. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க ஐயா?
ஏதோ ஒன்று ரெண்டு புறம்போக்கு அந்த மாதிரி வேண்டான்ட்டு போயிருப்பானுங்க, தவெக கட்சியை சேர்ந்தவங்களா இருப்பானுங்க.
இல்லையா, ஒரு குரூப்பாவே போய் வேணான்னு சொல்லிட்டாங்களா ஐயா?
அதான் ஒரு குரூப்பா வேணான்னா எத்தனை பேர் போனாங்க?
ஒரு நூத்து கணக்குல போயிருக்காங்க ஐயா.
நூற்று கணக்கில். அட கன்றாவியை நூ எல்லாமே அந்த ரேஷன் கார்டுல எல்லாம் வாங்கிட்டானுங்க. யார்கிட்ட போய் வேணான்னானுங்க?
நூத்து கணக்குல வேணான்னு சொல்லி மறுத்துட்டாங்கன்னு டிவில எல்லாம் கூட எடுத்து காமிச்சாங்க ஐயா நியூஸா.
ஐயா ஐயா இதெல்லாம் பாப்பா எல்லாம் நான் மறுக்கிற மாதிரி மறுக்கிறேன், நீ போய் வாங்கிக்கங்கிறதான். புருஷன் மறுத்தான்னா பொண்டாட்டி போய் வாங்குவா, பொண்டாட்டி மறுத்தா புருஷன். இந்த காலத்துல காசு கிடைக்குதுன்னா எவன் சார் விடுவான்? என்ன நீங்க உலகம் புரியாம இருக்கீங்க
இல்ல, கௌரவமா இந்த இந்த அரசாங்கம் நமக்கு ஒன்றும் பண்ணல, இந்த காசு வாங்க வேணான்னு மக்கள் மனசுலயே ஒரு நிலைப்பாடு ஏற்பட்டுருச்சோன்னு சந்தேகமா இருக்குது.
அதாவதுங்க, எங்க அரசு எங்களால் இயன்ற அளவு நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். மக்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா இருபத்தாறு தேர்தலில் அவங்க வச்சு செய்ய வேண்டாம்.
வச்சு செய்யறீங்க மக்களை,
அவங்க இருபத்தாறு தேர்தலில் எங்களுக்கு வாக்களிக்காம யாருக்கு அவங்களுக்கு பிடிக்குதோ அவங்களுக்கு வாக்களிக்கட்டும். அதுக்கப்புறம் பார்ப்போம் அவங்க வந்து என்ன கலட்டுறாங்கன்னு. அதுக்கப்புறம் முப்பத்தொன்னு தேர்தலை நாங்கள் சந்திக்கிறோம். ஒன்றும் நாங்கள் அதை பற்றி எல்லாம் ஒன்றும் கவலைப்பட்டுக்கிட்டு வீட்டை பூட்டிட்டு உள்ளே உட்காரல, புரியுதுங்களா?
புரியுது.
நாங்கள் களத்துல தான் நிற்கிறோம். வெற்றி தோல்விங்கிறது வீரனுக்கு சகஜங்க.
அது வீரனுக்கு ஐயா
நாங்க என்ன வீரன் இல்லாம நாங்க என்ன கேனைன்னு பாத்தீங்களா? இங்க பாருங்க, நீங்க திராவிட மாடல் ஆட்சியை, திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்க சீண்ட சீண்ட நாங்க வளர்ச்சி அடைவோம். இன்னைக்கு நேத்து இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல நாங்க கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து எங்களை சீண்டிக்கிட்டே இருக்கீங்க, நாங்க வந்துகிட்டே இருக்கோம்.
இல்லையா? இப்போ நடக்கிற விஷயங்களை பார்த்தா சீண்டாம இருக்கிறாங்க, அதனாலதான் வளர்ச்சியும் அடையல.
என்னங்க
தவெக வளர்ச்சி அடையுதோ, திராவிட மாடல் வந்து தாவேக்காவை வந்து
சார், நீங்க பாருங்க, தவெக வளர்ச்சி அடைஞ்சா அடைஞ்சிட்டு போகுது, அதனால எங்களுக்கு என்ன
அதனால நீங்க வீட்டுக்கு போக போறீங்க அப்படின்னு சொல்லாம சொல்லுதுயா.
சார்? நாங்க வீட்டுக்கு போறத பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, அது மக்களுடைய கையில இருக்கு.
சரி
மக்கள் எங்களை அனுப்பிச்சா நாங்க போறோம். நீங்க அதை பத்தி ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ஐயா, இப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திரு செல்வ பெருந்தகை வந்து டெல்லி போயிருக்கிறாரு. காங்கிரஸ் வந்து ஒரு பக்கம் தாவேக்காவோட பேச்சுவார்த்தை நடத்துறதா நிறைய பேர் பேசுறாங்க. இன்னொரு பக்கம் காங்கிரஸ்க்கு வந்து நாற்பதுக்கு மேற்பட்ட சீட்டு வேணும்னு டிமாண்ட் வச்சிருக்கிறதா திமுக வச்சிருக்கிறதா கேக்குறாங்க. ஆஹ் திமுகவும் முப்பது சீட்டோ என்னமோ கொடுக்குற மாதிரி தான் பேசுறாங்க. ஆட்சியிலையும் பங்கு வேணும்னு எதிர்பார்க்கறாங்க காங்கிரஸ். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஐயா, கேட்க நல்லா இருக்கு. நாற்பது தொகுதி முப்பது தொகுதி நாங்க கொடுக்குறோம்னு யார்கிட்ட சொன்னோம்? முப்பது தொகுதி கொடுக்குறோம்னு போன தடவை எத்தனை தொகுதி கொடுத்தோம், எத்தனை தொகுதியில ஜெயிச்சாங்க? ஏங்க கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாக்க இதெல்லாம் ஒரு அரசியலா?
அப்போ காங்கிரஸ் துணை இல்லாம நீங்க ஜெயிச்சிருவீங்களா?
கோமாளி அதெல்லாம் எங்களுக்கு தெரியுங்க. நீங்க காட்டு என்ன ஒரு பழமொழி சொல்லுவோம், காட்டுக்காரர் சும்மா இருந்தாலும் இந்த பூட்டை பிடிங்க சும்மா இருக்க மாட்டோம். உங்களை மாதிரி பூட்டை பிடிங்க பண்ற வேலை இதெல்லாம். எங்களுக்கு அதை பத்தி எல்லாம் கவலையும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை.
காங்கிரஸ் வந்து தாவேக்காவோட போயிருச்சுன்னா வந்து திமுகவோட நிலைப்பாடு என்னவா இருக்கும் ஐயா? ஏன்னா அவங்க ஸ்டாலின் வந்து ராகுல் என்னோட பிரதர் அது மாதிரிலாம் சொன்னாரு, அவரும் அங்கேருந்து ஏதோ ஒண்ணு சொன்னாரு. கடைசியில அரசியல்னு வந்துருச்சுன்னா கட்சி கட்சி தான் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு எடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல திமுகவோட நிலை என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? அப்படியும் ஜெயிப்பீங்களா? காங்கிரஸ் அல்லாம நீங்க ஜெயிப்பீங்களா?
அதாவது முதல் விஜய்க்கு அங்க பெரிய ஆஃபர் டெல்லியில வச்சிருக்கான், புரியுதா? மறுபடியும் பத்தொன்பதாம் தேதி அவன் அங்க போறான். ஏற்கனவே எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்லி ஒழுங்கா இங்க தமிழ்நாடு அரசு போட்ட அந்த ஒன்மேன் கமிஷனும், ஏற்கனவே நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட அந்த ஐஜி தலைமையிலான குழுவும் கரெக்டா பண்ணியிருந்தா இந்த பிரச்சனையே இல்லை. இன்னைக்கு வந்து நீ எங்களோட கூட்டணிக்கு வர்றதுன்னா வா, இல்லைன்னா உள்ள போ அப்படின்னு சொல்லி அந்த அவனை மிரட்டுறாங்க. புரியுதா?
அது நடந்த மாதிரி அவர் விஜய் வந்து ரியாக்ஷன் கொடுக்கலையே, அவர் சந்தோஷமா தானே வந்தாரு.
அவன் சார், அவர் நடிகர் சார், அவர் நடிகர், அவர் எப்படி ரியாக்ஷன் பண்ணுவோம்? அவருக்கு எல்லாமே தெரியும்
ஏன்னா அவர் அந்த ஏழு மணி நேரம் விசாரணைக்கு அப்புறமும் அவர் சந்தோஷமா தான் வெளியே வந்தாரு, சாதாரணமா இருக்கிறாரு
சார். நீங்க பாருங்க, நீங்க ஒரு பாருங்க, அவரு அவரை வந்து எதுவும் நான் தான் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தோரு படுகொலைகள் நடந்த போது கூட அவர் அழட்டிக்கிட்டாரா சொல்லுங்க? நாற்பத்தோரு பேர் இறந்த போது கூட அடாடாடாடாடா இதெல்லாம் கேட்க, அதாவதுங்க நீங்க எதை வேணாலும் சொல்லுங்க.
இல்லையா? அவர் அழுதாரையா டிவில வந்து.
அதனால அந்த தம்பியை பொறுத்த மட்டும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பர்சன். முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலமா திரைத்துறையில இருக்காரு.
சரி,
அது பழகி போயிருங்க. இந்த திரையில இருக்க பசங்க இந்த பொம்பளை பிள்ளைகளோட சேர்ந்து இந்த பசங்களோட சேர்ந்து சேர்ந்து அவங்களுக்கு வந்து மரத்து போயிடும். அதாவது ஒரு நல்ல ஒரு எண்ணமே இருக்காது. அது தப்பி தவறி எம்ஜிஆர் போன்ற ஆட்கள்கிட்ட இருந்ததே தவிர இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் இருக்காதுங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரே புத்தி, பணம் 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 படுக்கணும்.
அப்ப திமுக எப்படியா?
திமுகவுக்கு எங்களுக்கு பணத்தை பத்தி கவலை இல்லைங்க, மக்களை பத்தி தாங்க கவலை. மக்களை பத்தி தான் நாங்க இருபத்தி நாலு மணி நேரம் சிந்திச்சுட்டு இருக்கோம்.
ஐயோ, இப்ப நினைச்சாலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஐயா.
ஆமா, நாங்க படுத்தாலும் கூட எழுந்தாலும் கூட திமுக மக்களை பத்தி தான்.
பாவம், எப்பவுமே மக்களை நினைச்சு நினைச்சு ரொம்ப கவலை இல்ல, சுகர் பிபி எல்லாம் வந்துருச்சு.
ஆமா ஆமா, ஏங்குறோம் ஏங்குறோம் ஏங்குறோம், மக்களுக்காக ஏங்குறோம், மக்களை பார்க்கணும்னு ஏங்கிக்கிட்டு இருக்கோம்.
ஆனா மக்கள் முழிச்சுக்கிட்டாங்க.
மக்கள் முழிச்சு ஏங்க என்னைக்குங்க மக்கள் தூங்குனாங்க? இன்னைக்கு முழிக்கிறதுக்கு மக்கள் என்னைக்குமே தூங்க மாட்டாங்கங்க. மக்கள் முழிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. மக்கள்ல வந்து செவ்வனே தான் இருக்காங்க. நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாங்க வெற்றி வாய்ப்பு எங்களுக்கு வெரி சிம்பிள். நீங்க எத்தனை லட்சம் பேரை கொண்டுட்டு வந்து கொடி ஆட்டினாலும் சரி, ஜே போட்டாலும் சரி, ஓட்டை போட்டாலும் சரி, எங்களுக்கு ஏறக்குறைய ஒன்னரை கோடி மக்கள் வந்து மது பிரியர்கள் இருக்காங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் இந்த மூவாயிரம் ரூபாய் வாங்கியிருக்காங்களே.
மதுப்பிரியர்களே உங்களுக்கு எதிர்த்து தான் இருக்காங்க ஐயா. குவார்டருக்கு பத்து ரூபா வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் கருப்புல இருக்காங்கன்னு பேசுறாங்க.
ஆனா நீங்க வேற ஜெயலலிதா பீரியட்லயே குவார்டருக்கு பத்து ரூபா இருந்துச்சுங்க.
ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தா நான் காண்டுல இருக்கேன் அப்படின்னாரு ஒருத்தர் அரசு மேல.
ஆமா, அவரு காண்டுல இருந்தா புங்குடுல இருக்க. ஆனா நீங்க வேற, ஏற்கனவே ஜெயலலிதா அம்மா காலத்துல இந்த பத்து ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க. அதை என்னமோ இப்பதான் வாங்குற மாதிரி இவங்க ஒரு கப்ஸா விடுறானுங்க. ஜெயலலிதா பீரியட்லயும் பத்து ரூபா வாங்கினானுங்க.
விஜய் கூட பாடினாரு ஐயா, பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாடினாரு.
அதுதான் அந்த நோய்.
ரொம்ப நல்லா பாடியிருந்தாரு ஐயா.
அவன் அவர் பாடுவாரு. அது ஏற்கனவே ஜெயலலிதா அம்மா காலத்துல இருந்துச்சு. அப்ப பாடுறது ஜெயலலிதா அம்மா ஆட்சியில இருக்கும்போது பாடுறது அந்த மாதிரி அரசு உரிமை ஆட்சியில.
இல்ல இப்பதானே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு ஐயா.
சார் இதெல்லாம் இங்க பாருங்க, விஜய்ங்கிற ஒரு பெரிய பிம்பத்தை நீங்க காட்டுறீங்க. அந்த விஜய்ங்கிற பிம்பம் ஒரு ஜீரோங்கிறத உங்களுக்கு புரியல. அரசியல்ல தாக்கு பிடிச்சி நிக்கணும், தெரு தெருவா போய் பிரச்சாரம் பண்ணணும். நீங்க சொன்னீங்க கமிட்டி போட்டா கமிட்டி போயிட்டாக்க மாத்திரம் கமிட்டிக்கு வரவேற்பு கொடுத்துருவானுங்களா மக்கள்? இவர் இறங்கி போகணும். இவர் நடிகரா இருந்துகிட்டு நான் ஃப்ளைட்ல போய் ஃப்ளைட்ல வருவேன் அப்படின்னு கார்ல போய் கார்ல வந்தாருன்னா அரசியல் ஆகாது. மக்களை நேரடியா போய் சந்திக்கணும். ஒவ்வொரு தேர்தலையும் மக்களை சந்திச்சு.
சரிங்கய்யா. திரும்பி இந்த கேள்விக்கு வரேன். செல்வ பெருந்தகைய திமுக விலைக்கு வாங்கிருச்சுங்கிற மாதிரி ஒரு குரூப் பேசுறாங்க. அதனால அவர் திமுக ஆதரவு நிலைப்பாடுல இருக்காரு. திருச்சி வேலுச்சாமி போன்ற தலைவர்கள்லாம் பாத்தீங்கன்னா வந்து எதிர்க்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்னய்யா நினைக்கிறீங்க? ஏன்னா காமராஜர் ஆட்சி அப்படின்ன உடனே நிறைய பேர் சிரிச்சுட்டாங்க.
சார், காமராஜர் ஆட்சி என்ன? இங்க காமராஜர் ஆட்சியில என்ன பாலாறு தேனாறு ஓடிச்சு, பட்டினி தின்னு களி கப்ப கிழங்கு எலிக்கறி திங்க வச்சானுங்க. என்னமோ காமராஜர் ஆட்சி மயிராட்சி. நீங்க வந்து இங்க பாருங்க, இந்த கதையெல்லாம் விடாதீங்க. காமராஜர் ஆட்சி நான் வாழ்ந்தவன், புரியுதுங்களா? அன்னைக்கு பர்மால இருந்து பர்மால இருந்து குருணை சார் இருங்க சார், கொஞ்சம் பொறுங்க.
இப்ப நடக்கிறது தான் காமராஜர் ஆட்சி மாதிரி இருக்குது. பாலாறும் தேனாரும் ஓடுறதுக்கு ஆறே இல்லையே.
காமராஜர் ஆட்சியில நான் இவ்வளவு நாளா காமராஜர், ஏன்னா நான் அவர் கூட பழகினதுனால தப்பா பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, காமராஜர் ஆட்சி காலத்துல பர்மால இருந்து குருணையை கொண்டுட்டு வந்து அதை நைய அந்த அந்த குருணையை சாமில் பண்ணோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், கப்பக்கிழங்கு கேரளால இருந்து வர வந்த கப்பக்கிழங்கை வச்சு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், சோளம்.
காமராஜர் ஆட்சின்னு சொல்றது நேர்மையான ஆட்சிக்கு சொல்ல வராங்க ஐயா.
சும்மா இருங்க, நேர்மையான ஆட்சி அது அது இல்லைன்னு சொல்லலை. நேர்மை
ஏன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப சரியா சொன்னீங்க, பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு. நீங்க இப்ப அந்த ஆறு ஓடுற இடமே காணும் ஐயா. இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாரு, ஆத்த காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்னு. அந்த மாதிரி தான் நிலைமை இருக்குது ஐயா உங்க ஆட்சியில.
ஆத்த காணான்னு இல்ல, கிணத்த காணான்னு.
கரெக்டா சொன்னீங்க.
சரியா?
திராவிட மாடல் ஆட்சியில இப்ப ஆத்தையே காணும்னு ஒரு ஒருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லையா?
இங்க பாருங்க, நீங்க எதை வேணாலும் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
ஏன்னா ஃபுல்லா மணல் கொள்ளை, இன்னொரு பக்கம் மரத்தை வெட்டியாச்சு, ஆறு கீறு எல்லாத்தையும் அடைச்சு பிளாட்ஸ் கட்டியாச்சு இங்க.
ஆமா, நாங்க தான் இந்த நான் இங்க பாருங்க,
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு ஒரு நாடு வளர்ச்சி அடையணும்னா இது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் நடந்துதான் ஆகும். இந்த நாடினுடைய வளர்ச்சியை தான் நீங்க பார்க்கணுமே தவிர ஒரு மக்கள் ஒரு பக்கத்து மக்கள் எந்த மக்களும் இங்க பாருங்க, ஒரு விஷயம் புரியுது பாருங்க, நீங்க ஏதோ ஒரு கிரிட்டிக்கல்ல ஏதோ ஒரு இதா என்னை வந்து மடக்கணும்னு பேசுறீங்க.
ஒரு பக்கத்து மக்கள் சாவுங்க பரவாயில்ல, தண்ணி இல்லைன்னா விவசாயி ஒண்ணும் பண்ண முடியாது.
எங்க ஆட்சி இன்றைக்கு மட்டும் இல்ல, திராவிட மாடல் அதிமுக ஆட்சியும் சேர்த்தே சொல்றேன். எங்களுடைய ஆட்சியில என்றைக்குமே வந்து பட்டினி சாவு கிடையாது. ஜெயலலிதா ஆட்சி காலத்துல கொஞ்சம் அந்த மாதிரி அது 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 எப்ப எலிக்கறி தின்னது அப்ப இப்ப அது எலிக்கறி டேஸ்டா திம்பாயா?
இல்ல எலிக்கறி, விவசாயி எலிக்கறி செத்த கதை இப்பவும் தின்னுட்டு தான் இருக்கானுங்க. இப்போ இப்பதான் நீங்க வந்து விவசாயிகளை எதிர்த்து ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிட்டு இருக்கீங்க.
இங்க பாருங்க, இன்னைக்கு பஞ்சம் பட்டினிங்கிறதே கிடையாதுங்க. தமிழ்நாட்டுல என்னைக்கு பஞ்சம் வந்துச்சு சொல்லுங்க? அதாவது காங்கிரஸ் ஆட்சிக்கு அப்புறம் காங்கிரஸ் ஆட்சிக்கு அப்புறம் எங்க தமிழ்நாட்டுல பஞ்சம் வந்துச்சு?
பஞ்சமே வரலையா?
அது ரொம்ப கொஞ்சம்.
திராவிட மாடல் ஆட்சியில பஞ்சம் இல்லாத ஒரே இடம் சாராய கடை,
சாராய கடை யார் திறந்தா? என்னமோ நாங்க தான் எம்ஜிஆர் இல்லையா திறந்தாரு.
ஒயின் ஷாப் சொல்றேங்க நான்.
ஒயின் ஷாப்பு ஜெயலலிதா திறந்துச்சு, அது ஜெயலலிதா திறந்துச்சு.
இருபத்தி நாலு மணி நேரம் ஒயின் ஷாப்பு, இருபத்தி நாலு மணி நேரம் ஒயின் ஷாப்.
இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குன்னு எந்த நாய் சொல்லுச்சு?
நான் தான் ஏன் சொல்றேன்?
நீங்க அப்ப நாயா?
இல்லையா, மக்கள் பேசுறாங்க, நான் மக்கள் பிரதிநிதியா.
அவனுக்கு பத்து மணிக்கு பன்னெண்டு மணிக்கு திறந்து பத்து மணிக்கு மூடுறத போய் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குன்னு சொன்னாக்க
காலையில ஆறுல இருந்து நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் நடக்குது.
தம்பி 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 நீங்க எங்க பாருங்க தம்பி, நீங்க தவறான தகவலை பரப்புரை பண்றீங்க. பத்து டு பன்ன பன்னெண்டு டு பத்து, பகல் பன்னெண்டுக்கு திறந்து இரவு பத்து மணிக்கு மூடணும். அப்படி மூடலைன்னா அவனா அந்த கடைக்காரங்களை பிடிச்சி கொண்டு போய் கேஸ் போட்டுருவாங்க. புரியுதா? கண்டிப்பா மூடிடுவாங்க. பாரு திறந்திருக்கலாம், அது பாருக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா பாரு இருக்கும். அதே மாதிரி இது கூட இப்போ ஒரு டைம் கொடுத்துருக்காங்க, பன்னிரெண்டு மணியோட பஃபெல்லாம் கூட மூடணும்னு சொல்லி உத்தரவு போட்டாச்சு. பன்னெண்டு மணிக்கு மேலே பப்பு இருக்கக்கூடாது, இந்த இதுவும் இருக்கக்கூடாது.
சரி,
ஆகையினால நீங்க இப்போ எதையுமே சட்டத்தையும் பார்க்கறது இல்லை, இப்போ நடைமுறையும் பார்க்கறது இல்லை.
கண்ணால பாத்துடுறோம் ஐயா, கண்ணால பாத்துட்டு தான் வரோம் ஐயா. மக்கள்லாம் சொல்றாங்க, கண்ணால பாக்குறோம், அதுக்கப்புறம் தான் வரோம்.
ஐயா மக்கள் மக்கள்னு மக்கள் மேல பழிய போடாதீங்க. மக்கள் எந்த மக்களும் வந்து உங்களை பார்த்து ஐயா ஐயா நீங்க போய் டிபேட்ல பேசுங்க, எப்ப இருபத்தி நாலு மணி நேரம் சாராய கடை திறந்துருக்குன்னு எந்த பொம்மை நாட்டியும் உங்களை பார்த்து சொல்ல மாட்டான்.
சரியா ஐயா. இப்போ டெல்லியில வந்து மோடி மற்றும் எல் முருகன் வந்து ஒரு பொங்கல் விழா எடுத்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்த பராசக்தி டீம் ஃபுல்லா அங்க போய் அவங்களோட சேர்ந்து கொண்டாடி இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இந்தி திணிப்புன்றாங்க, இன்னொரு பக்கம் மோடி மற்றும் எல் முருகன் அவரோட போய் பாஜக விழால போய் பங்கேற்கிறாங்க. இதை பத்தி உங்க அபிப்பிராயம் என்னய்யா?
அதாவதுங்க, ஒரு மெல்ல மெல்ல வந்து வெள்ளாள நானான்னு ஒரு பழமொழி இருக்கு, சரியா? அது மாதிரி பாஜக மெல்ல மெல்ல உள்ள அரசியல் நடிகர்களுக்குள்ள பூந்து எப்படியாவது அந்த தம்பியை சிவகார்த்திகேயனை தன்னுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரச்சார பீரங்கியா கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல அவங்க அதை பண்றாங்க. எங்களுக்கு எதை பத்தியும் கவலை இல்லை.
இல்லையா, அது ஃபுல் டீம் போயிருக்கிறாங்க ஐயா.
அந்த பட படத்தோட படத்தை
சிவகார்த்திகேயன், ரவி மோகன், ஜி வி பிரகாஷ் இவங்கெல்லாம் வந்து ஏதாவது அப்பப்போ வந்து திராவிட மாடல் அரசுக்கு ஆதரவா நிறைய விஷயங்கள்ல இவங்கெல்லாம் குரல் கொடுத்தவங்க.
அந்த ஐயா
இப்ப பார்த்தா பாஜக விழால போய் பங்கேற்கிறாங்க.
ஐயா ஐயா பாஜக விழா இல்லையா அது? பாஜக வந்து இந்த படத்தை பாராட்டி நடத்தின ஒரு பாராட்டு விழா, புரியுதா?
படத்தை பாராட்டு நடத்தலையா, அது பொங்கல் விழா ஐயா.
அப்புறம் பொங்கல் விழா.
அது
சரி, ஒரு பொங்கல் விழா போன தடவை வந்து மீனா மீனாவை கூட்டி ஓய் மதியா கேளுமையா, போன தடவை மீனாவை கூட்டிட்டு போய் பிரதமர் வந்து பொங்கல் விட்டாரு.
படம் தான் காத்து வாங்குதே ஐயா.
இந்த தடவை வந்து
பிரதமர் இல்லையா, அது எல் முருகன் ஐயா.
எல்முருகன் வீட்டுல நடந்த பொங்கல் விழாவுக்கு யார் வந்தா?
மீனா வந்தாங்க,
வேற யார் வந்தா?
பிரதமர் வந்தார்.
அப்புறம் என்ன, நாங்க என்ன சொன்னோம், நீங்க என்ன சொல்லி, ரெண்டும் ஒண்ணு தானே
உங்க வீட்டுக்கு நான் வந்தா அது உங்க விழா ஐயா.
ஐயா. இங்க பாருங்க, அது வந்து எப்படி என்னங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
சரிங்க.
அதனால ஒரு இந்த நாட்டினுடைய பிரதமரை நாங்க ஒன்றும் தவறா பேசுறதுக்கு நாங்க ஆட்கள் இல்லை. அவர் என் வயசை ஒத்தவர் தான், புரியுதுங்களா? அதனால அவருக்கு வந்து பொம்பளை சோக்கெல்லாம் கிடையாது. அதை அதுக்காக சொல்லலை. இதெல்லாம் ஒரு விதமான கவர்ச்சிக்கு பண்ற வேலைகள் நான் சொல்றேன், சரிங்களா?
அப்போ எல் முருகனை பத்தி பொம்பளை சோக்கு இருக்குன்றீங்களா?
அவர் ஏற்கனவே நேற்றுக்கு ஒரு இதுல படித்தேன், அவங்க சம்சாரம் கோச்சுட்டு போயிடுச்சான், எல்முருகன் சம்சாரம்.
சரிங்க, எனக்கு தெரியாதுயா. நான் அடுத்தவங்க வீட்டு அடுத்தவங்க ஏன் நான் திராவிட மாடல் மாதிரி நான் பேசுறது இல்லையா.
நேத்தி நேத்திக்கு நான் நேத்திக்கு ஒரு இதில் படித்தேன், எல்முருகனை நான் ஃபோனில் பேசிக்கிட்டு தான் இருக்கோம்.
சரிங்க,
பட் இதெல்லாம் நம்ம அவர்கிட்ட பேச முடியுமா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
இதெல்லாம் தவறு. பட் ஆனால் அது நேத்திக்கு ஒரு செய்தி பார்த்தேன், இந்த மாதிரி முருகன் மீனானால முருகனுடைய ஒய்ஃப் கோச்சிட்டு போயிட்டாங்க.
சரிங்க ஐயா, அந்த பராசக்தி படம் வந்து திமுகவை சார்ந்த ஒரு இவங்க தான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். படம் காத்து வாங்கிடுச்சு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏதோ ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று சொல்ல வந்தாங்க, ஏதோ ஒரு படத்து மூலியமா சொல்லிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அது எடுபடலையோ.
அதுல நாங்க என்ன திமுக பிரச்சாரமா அந்த படத்துல இருக்கு?
படம் மூலியமா பிரச்சாரம் தான் ஐயா பண்ணீங்க, இந்தி திணிப்புக்கு எதிர்த்த.
என்ன இருக்கு? அது திமுகவுக்கு தான் இருக்கா?
ஆமாய்யா,
ஏங்க, காங்கிரஸ்காரன் காலத்துல நாங்க போராட்டம் பண்ணதை எடுத்து காட்டியிருக்கோம், அவ்வளவுதான்.
ஆமாய்யா, காங்கிரஸ்காரங்க கூட இருக்கிற காங்கிரஸ்காரங்களே எதிர்க்கிறாங்க படத்தை.
கண்ணா எடுக்கிறா, அதை பத்தி என்ன இருக்கு? நாங்க வந்து என்ன பண்ணோம், ஒன்லி ஃபார் டிஸ்ட்ரிபியூட்டர், அவ்வளவுதான்.
சரிங்க
படத்தினுடைய ப்ரொடியூசர்ஸு அவருடைய பேரனுக்கு பேத்திக்கு புருஷன் தான் எடுத்தது, சரிங்களா?
சரிங்க
அதனால அதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, புரியுதுங்களா? நீங்க கூட நாளைக்கு ஒரு படம் எடுங்க, உங்க படம் நல்லா இருக்கு ஓரளவுக்கு போகும்னா நாங்கள் கூட டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். அதுல என்ன இருக்கு?
சரிங்க
யார் எடுத்தாலும் பண்றதுதான்.
சரி
அதனால இதை சிவகார்த்திகேயனை வச்சு நாங்க வந்து அரசியல் பண்ண நினைக்கல, புரியுதுங்களா?
சரிங்க ஐயா, பாஜகல திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது கடந்த சில மாதங்களா பார்க்க முடியல.
ம்.
இன்னொரு பக்கம் விமர்சனம் என்னன்னா வந்து தமிழகத்து பாஜகங்கிறது திமுக தான் அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்க, மக்கள் நினைக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்க கேட்கிற கேள்வியே அர்த்தம் இருக்க மாதிரி எனக்கு தெரியல.
ஏன்னா இங்க இருக்கிற திமுக பாஜகவுடைய அத்தனை கொள்கைகளையும் பிரதிபலிக்கிறாங்க மக்கள் கிட்ட அப்படின்னு ஒரு பேச்சு ஏற்படுதுயா.
எந்த கொள்கை சொல்லுங்க?
ஏகப்பட்ட கொள்கை. அதாவது முதல்ல வந்து பலூன் விட்டாங்க, கருப்பு பலூன். அதுக்கப்புறமா வெள்ளை கலர் பலூன் விட்டாங்க, அதுக்கப்புறமா காவி கலர் சால்வை போட்டாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த திராவிட மாடல் கொள்கைகள் எல்லாம் மறைஞ்சு பாஜகவுடைய கொள்கை எல்லாம் பிரதிபலிக்க ஆரம்பிக்குதோ அப்படின்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள மக்களுக்கு வந்துருச்சியா?
நாங்க கருப்பு கலர் கொடையும் கருப்பு கலர் பலூன் விட்டது வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது, ஆளுங்கட்சியா வந்துட்டோம்னா ஒரு பிரதமருக்கு கொடுக்க வேண்டிய புரோட்டோகால், அதனால ஒரு சிஎம் வெள்ளை கொடையை கொண்டுட்டு போய் அவரை இன்வைட் பண்றாரு.
ஆமாயா. சரிங்க சரிங்க
இது வந்து அது புரோட்டோகாலுக்காக நாங்க பண்ணக்கூடிய மரியாதை. இந்த தேசத்தினுடைய ஒரு பிரதமர், ஒன்றியத்தின் பிரதமருக்கு நாங்க ஒரு மாநிலத்துல இருக்கக்கூடியவங்க பண்ண வேண்டிய மரியாதை.
சரிங்க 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 சரிங்க.
இதை வச்சுக்கிட்டு நீங்க வந்து ஒரு வெள்ளை அடிச்சீங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை.
இல்லையா? அதாவது பாஜக நடத்தக்கூடிய அத்தனை மீட்டிங்க்கும் பர்மிஷன் உடனே கொடுத்துட்றாங்க போலீஸ். ஆனா தவெக அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. அப்படின்னா பாஜகவை வந்து திமுக மறைமுகமா ஆதரிக்குதோ அப்படின்னு ஒரு கேள்வி வருது மனசுக்குள்ள.
ஐயா, நீங்க தப்பு தாளங்கள் போடுறீங்க.
மக்கள் மக்கள் கேக்குறாங்க.
மக்கள் இப்போ கேட்கட்டும். நீங்க தவெக கேட்கறதுன்னா தவெக வந்து என்னைக்கு இந்த நாற்பத்தோரு பேரை கொன்னு விட்டானோ அதுக்கப்புறம் அவனுங்கள்ட்ட அந்த ஒழுக்கங்கிறது முதல்லயே ஒழுக்கம் இல்லை, முதல்லயே செத்து போயிட்டான். முதல் மாநாட்டிலே ரெண்டு பேர் செத்தான், அடுத்த மாநாட்டுல அஞ்சு பேர் செத்தான். எந்த இதுல எத்தனை பேர் ஆஸ்பத்திரியில கிடந்தான், எவனையாவது போய் பார்த்தானா, அவனுக்கு ஏதாவது பணம் கொடுத்தானா ஐயா?
ஆனா இந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு திமுகவும் பாதி பொறுப்பு தானே? ஏன்னா அரசாங்கம் திமுக தான்.
அரசாங்கம் அரசாங்கம் பாதுகாப்பு ஐநூறு கா காவலரை கொடுத்தோம், அதுக்கு மேல ஐநூறு வரலைன்னா எவன் போய் பார்த்தான்?
ஐநூறு வரவே இல்லைன்றாங்களே ஐயா. வீடியோல புடிச்சிருக்காங்க, சிபிஐ விசாரணையில வெளியே வருது, சிபிஐ விசாரணையில வெளியே வருது அப்படின்றாங்க.
எந்த விளக்கண்ணே சார் பார்த்தான் ஐநூறு பேர் வரலைன்னு? இங்க பாருங்க, சிபிஐ பண்ணுது இல்ல, பண்ணட்டும் பார்ப்போம். நாங்க திமுக அரசு இதுக்கு மேல பாதுகாப்பு கொடுத்துருக்க முடியாது, அந்த அளவுக்கு பாதுகாப்பு. ஓ, அவன் என்ன பண்ணா வண்டி இதோட நிப்பாட்டுறான்னு சொன்னதுக்கு நிப்பாட்டாம அவன் உள்ள எடுத்துட்டு போனதுதான் அந்த நெரிசல்ல அந்த பஸ் உள்ள நுழைஞ்சுன்னா இங்கிட்டு இங்கிட்டு பிரிஞ்சு போது மக்கள் மூச்சடைச்சு கீழே விழுந்து இறந்தாங்க.
சரியா, இதை வந்து தடுக்க முடியல அப்படிங்கிறப்போ பதவி விலகிறது தானே ஐயா சரியான முடிவு.
சும்மா எதை தடுக்க முடியல?
முதலமைச்சர் முதலமைச்சரால இதை வந்து தடுக்க முடியல, அப்ப பதவி விலக பதவி
இதை தடுக்க இதை தடுக்க முடியலைன்னா முதலமைச்சர் அந்த ஸ்பாட்ல இருந்தா எஸ்பி சொல்றாரு, அதை கேட்காம இவன் பண்றான். அப்படி ஏதாவது பண்ணியிருந்தோம்னா அன்னைக்கு அந்த கூட்டத்துல ஒரு தடி அடியோ அல்லது இந்த பஸ்ஸை வந்து நம்ம நிப்பாட்டி இருந்தோம்னா அது இதை காட்டிலும் இன்னும் கொஞ்சம் பெரிய க கலவரம் ஆயிருக்கும். நீங்க என்ன பண்ணுவான்னா பாரு, விஜய் வந்து பேச விடாம தடுக்கிறாங்க அப்படின்னு அப்படி ஒரு பொருளை கிளம்பும்.
அது வெறும் அரசியலா போயிருக்கும் ஐயா. இது நான் நாற்பத்தி ரெண்டு உயிர் போயிடுச்சு ஐயா.
அரசியல் இல்லைங்க, அப்படி சொல்லாதீங்க. இதை காட்டிலும் சாவு அதிகமா இருக்கும். ஏன்னா அந்த பயலுக்கு பூரா வெறி பிடிச்ச அணில் குஞ்சுங்க, புரியுதுங்களா? அவன் பாட்டுக்கு எத்தனை பயம் வேணாலும் கல் மண்ணெண்ணெயை ஊத்திட்டு கூட தீய வச்சுக்கிடுவானுங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டம் அது. அதனால நீங்க அதாவதுங்க ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம அன்றைக்கே வந்து இதே ஜெயலலிதாவா இருந்தா அவன் பேர் அந்த எவன் பண்ணானா அவன் பேர்ல எல்லாம் எஃப்ஐஆர் போட்டு எல்லாரும் தூக்கி உள்ள போட்டிருக்கோம். இவரு ரொம்ப அசமந்தம், இவரு இப்ப எல்லாம் பார்ப்போம் பார்ப்போம்னு சொல்லி விட்டுவிட்டாரு.
ஆமா ஐயா. ஆனா வந்து எங்க பார்க்க எங்க பார்க்கணுமோ அங்க பார்க்காம விட்டுறாரு, எங்க பார்க்காம இருக்கணுமோ அங்க பாக்குறாரு.
அன்னைக்கே பிடிச்சி ரிமாண்ட் பண்ணியிருந்தோம்னு வச்சுங்க,
உங்க நண்பர் திரு மூர்த்தி ஐயா கூட தூக்கி உள்ள போட்டாங்க.
அன்னைக்கே இங்க இங்க பாருங்க, விஜய அன்னைக்கே தூக்கி விஜய் அந்த அந்த யாதவ் அர்ஜுன் இந்த கோ சிடி ரவி இந்த லொல்டு லொஸ்க்கு எல்லாத்தையும் பிடிச்சி எவன் அதுக்கு தலையிட்டானுங்களோ அவ்வளோ பேர்த்துக்கு பேர்லையும் எஃப்ஐஆர் போட்டு அன்னைக்கே பார்த்தீங்கன்னா ரிமாண்ட் பண்ணி உள்ளே போட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்க. பொச்சையும் வாயும் பொத்திக்கிட்டு உக்காந்துருப்பானுங்க. நாங்கள் பண்ணாதனால ரொம்ப இதாக இருக்கு.
நன்றி ஐயா, இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக நிறைய பதில்கள் கொடுத்தீங்க. மிக்க நன்றி.